திருத்தோலை வில்லிமங்கலம் தேவர்பிரான் திருக்கோவில். திருத்தோலை வில்லிமங்கலம் ஸ்ரீ சீனிவாசன் கோவில் அல்லது ஏரட்டை திருப்பதி என்றும் அழைக்கப்படும் தேவபிரான் கோயில் விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இது நவ திருப்பதி கோவில்களில் ஒன்றாகும் மற்றும் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். இது எட்டாவது நவ திருப்பதி கோவில் மற்றும் நவகிரக ராகு அல்லது ராகுவுடன் தொடர்புடையது. திருநெல்வேலியில் இருந்து திருச்செந்தூர் செல்லும் பாதையில் சுமார் முப்பத்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவிலும், மற்றொரு நவ திருப்பதியான பெருங்குளத்திலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திலும், இன்னொரு நவ திருப்பதியான ஆழ்வார் திருநகரியிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. நம்மாழ்வாரால் குறிப்பிடப்பட்ட தலம். இங்கு இரண்டு கோவில்கள் அமைந்துள்ளதால் ஈரட்டை திருப்பதி என்று அழைக்கப்படுகிறது. விஷ்ணு பகவான் இங்கு சீனிவாசனாக வழிபடப்படுகிறார். மூர்த்தி கிழக்கு நோக்கிய நிலையில் நின்ற கோலத்தில் இருக்கிறார். உற்சவர் தேவபிரான் என்று அழைக்கப்படுகிறார். இங்கு வழிபடும் விஷ்ணுவின் துணைவிகள் அலர்மேல் மங்க தாயார் மற்றும் பத்மாவதி தாயார் அருள்பாலிக்கிறார்கள். இந்திரன், வருணன், வாயு ஆகியோருக்கு விஷ்ணு பகவான் திருத்தோலை வில்லிமங்கலத்தில் தரிசனம் தந்ததாக புராணம் கூறுகிறது. தாமிரபரணி ஆற்றின் கரையில் இக்கோவில் அமைந்துள்ளது. கோயில் உள்ள புனித நீர்நிலை வருண தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுகிறது. இக்கோவில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது என நம்பப்படுகிறது. தங்கள் ஜாதகத்தில் ராகுவின் மோசமான நிலை காரணமாக வாழ்க்கையில் பிரச்சனைகள் உள்ளவர்கள் இங்கு வழிபட்டால் நிவாரணம் கிடைக்கும். கோவிலில் மிக முக்கியமான திருவிழா வைகாசி மாதத்தில் அனுசரிக்கப்படுகிறது. திருவிழாவின் போது ஒன்பது நவ திருப்பதி கோவில்களில் இருந்தும் மூர்த்திகள் ஒரே இடத்தில் கூடுவார்கள். இங்கு கொண்டாடப்படும் மற்றொரு திருவிழா மார்கழி மாதத்தில் வைகுண்ட ஏகாதசி ஆகும்.